லோனார் ஏரி இது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏரி அப்படின்னே சொல்லலாம். இது நம்ம பூமியில இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்பேஸ்ல இருந்து வரப்பட்ட ஒரு விண்கல்லால் உருவாக்கப்பட்ட ஏரி அப்படின்னு சொல்லப்படுது. இது கிட்டத்தட்ட 30ல இருந்து 50 ஆண்டுகளுக்குள்ள நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த லோனாருடைய குறிப்பு அப்படின்றது பண்டைய நூல்களில் குறிக்கப்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட முகலாய பேரரசுகள், அதாவது அக்பருடைய காலத்திலிருந்து இந்த லோனார் ஏரி வந்து உருவாக்கப்பட்டிருக்குன்னு குறிப்புகள் வந்து சொல்லப்படுது. இந்த ஏரி ஒரு சில நேரங்களில் இளம் சிவப்பு நிறமாக மாற ஆரம்பிக்குமா. இது எதனால் அப்படின்னா சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த அதிகப்படியான வெப்பம், அதே சமயம் அந்த ஏரியில் இருக்க உப்புத்தன்மை அப்படின்ற ரெண்டுமே சேர்ந்து சில நேரங்களில் இந்த ஏரி இளஞ்சிவப்பு நிறமாக தோன்ற ஆரம்பிக்குமா. இங்கே இருக்க அந்த அதிகப்படியான உப்புத்தன்மை அப்படின்றது நிறமிகளை உற்பத்தி செய்யக்கூடிய உயிர்கள் செழிக்க உதவுச்சு. இருக்கக்கூடிய ஒரு உலக பராமரிப்பு தளமாக மாற்றுறதுக்கு இப்போ மகாராஷ்டிரா அரசு இதை ஒரு உலக பாரம்பரிய யுனெஸ்கோவுடைய பராமரிப்பு தளமாக மாற்றுறதுக்கு வழிவகுத்திருக்கு.